வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு மனதின் தன்மையை பற்றி, மனதின் சூக்ஷ்மமான விஷயங்களை பற்றி. மனம் என்பது பொதுவாகவே எண்ணங்களின் தொகுப்பு. இப்போ எவ்வளோ எண்ணங்கள் நமக்குள்ளே பதிவேற்றம் ஆயிருக்கோ அதோடைய தொகுப்பு தான் மனம் என்னும் மனம் என்று சொல்லப்படுகிறது. மூளையோ இருதயமோ மனம் கிடையாது. மனம்ங்கிறது நம்மளால் பார்க்கவே முடியாத ஒரு எண்ணங்களின் தொகுப்பு. மனம்தான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம். அது ஆன்மீகத்தில் போகிறதுக்கும் சரி, வாழ்க்கையில் லௌகிக விஷயங்களில் இருக்கிறதுக்கும் சரி, எல்லாமே மனது ஆதாரமாக இருக்கிறது. எண்ணங்கள் எப்படி முதல் முதல்ல உருவாகுது, எண்ணங்களை எப்படி யார் உருவாக்குகிறார்கள் அப்படின்னு பார்த்தா, குழந்தை பிறக்கும்போது அதுக்கு 5 வயது வரை மனமற்ற தன்மையில் இருக்கும். அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. மகானுடைய தன்மையில் குழந்தைகள் இருக்கும். அதோட இஷ்டத்துக்கு அது இருக்கும். அது யாருக்கும் எதுக்குமே கவலைப்படாது, எந்த பயமும் இருக்காது. ஒரு பாம்பை கூட போய் அழகாக மிருதுவாக தொடக்கூடிய தன்மையில் இருக்கும். ஒரு சிங்கத்துக்கிட்ட போனால் கூட அதுக்கு பயம் இருக்காது. அந்த மனதின் தன்மை அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் விலங்குகள் கூட குழந்தைகளை ஒன்றும் பண்ணாது. அது குழந்தைகளோட விளையாடி கொண்டு இருக்கும். நிறைய படங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா அதுக்கு மனமற்ற தன்மையில் அது இருக்கும். குழந்தைகளுக்கு 500 ரூபா நோட்டும் ஒன்று தான், ஒரு கிழிஞ்சு போன தாளும் ஒன்று தான். அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். தேவையற்ற விஷயங்களும் நல்ல விஷயங்களோ பதிவேற்றம் பண்ணக்கூடியவர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் தான். தாய் தந்தையரையே பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன சொல்லித்தராங்க, அதே தான் அந்த குழந்தைக்கு சின்ன வயதுலேருந்து பதிவாகும். நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தால் அது பிரகலாதன் மாதிரி வரும். இல்லை அபிமன்யு மாதிரி அந்த சக்கர வியூகத்தை உடை தெரிந்து விட்டு உள்ளே போகிறதுக்கு என்ன வழிமுறையோ அதெல்லாம் கற்றுக்கொள்ளும். இல்லை பரீட்சித் மாதிரி பெரிய ஆளாக வரும். இந்த மாதிரி சிறு வயதில் அது என்ன கற்றுக்கொள்கிறதோ அதுதான் மற்ற மனிதர்களிடம் எப்படி நடந்து கொள்ளும், மற்ற மனிதர்களை எப்படி நேசிக்கும், மற்ற உயிரினங்களை எப்படி நேசிக்கும்ங்கிற விஷயத்தை சிறு வயதிலிருந்து பல பதிவுகள் மூலமாக அந்த மனம் கற்றுக்கொள்கிறது. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.